ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். Welcome to our channel. Hi friends, வணக்கம் வணக்கம். Welcome to our channel. என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவ் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? தூங்க போயிட்டீங்களா? சண்டே எப்படி போச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்னு சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எந்த ஒரு வேலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சி செய்யும் போது நம்மளுக்கு நம்ம அதில் வந்து சக்ஸஸ் அடைய முடியும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு எப்படின்னு கீழே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். லைவ் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Hi hi, welcome to Jega kitchen. Hi, live பார்க்குறீங்களா யாராவது? லைவ் பார்த்தீங்கன்னா லைக் கொடுத்துக்கோங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்க.
எப்பவுமே பாசிட்டிவா இருங்க. பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் பண்ணுங்க. நெகட்டிவ் திங்கிங்கை விட்டுருங்க. பாசிட்டிவ் யோசிங்க. எல்லாமே நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நல்லது நடக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது நம்மளுக்கு நல்லதுக்காகவே கொண்டு போய் சேர்க்கும். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். லைவ் பாக்குறீங்க அப்படின்னா லைக் கொடுத்துக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jeha kitchen. நான் வந்து என்னுடைய சேனல் பார்த்தீங்கன்னா டிப்ஸ் மாதிரி கொடுத்துட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி டிப்ஸ், சமையல் டிப்ஸ் அதெல்லாம் கொடுத்துட்ருக்கேன். சேனல் ஸ்டார்ட் பண்ணி நான் கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போகல, போட்டிருந்தா ரீச் ஆகிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் வீடியோஸ் போட முடியல. இப்போ இனிமேல் நான் வீடியோஸ் போடணும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப தேவை. Hi hi, welcome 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 to our channel. Welcome to Jeha kitchen. வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான், ஃபினான்ஷியலாக யாரையுமே டிபெண்ட் பண்ணி மட்டும் இருக்காதீங்க. அது ரொம்பவே கஷ்டம். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே யோசிங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஹாய்.